இன்று சோமாசிமாற நாயனாருடைய குரு பூஜை, வைகாசி உங்களுக்கு வந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில். இவருடைய வரலாறு பார்க்கும்போது இவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது, அதே மாதிரி தினமும் யாகம் வளர்த்தது, சோம யாகம்னு சொல்லுவாங்க, அக்னி வளர்த்தல். இந்த தினமும் இந்த யாக வளர்த்தனுடைய புண்ணியத்தையும் அப்படியே வந்து அடியவர்களுக்கு கொடுக்கறது சிவனடியார்கள், உலக மக்களுக்கு, சிவனடியார்கள்னு உலக மக்கள் நன்மைக்காண்டி அந்த யாகத்தினுடைய பலனை மக்களுக்கே கொடுக்கறது. இதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் அவர் வந்து உங்களுக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி கேள்விப்படுறார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தினமும் அவர் என்ன பண்ணுவார், தூதுவளை கீரையை வந்து கொண்டு போய் அவர் இருக்கும் இடத்துல வச்சுட்டு வருவார். இது வந்து தினமும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரியாது. ஏன்னா சோமாச நாயனார் ஒன்று அவர்கிட்ட கேட்கணும்னு விருப்பப்படுறாரு ஒரு விஷயத்தை. ஆனால் அதை கேட்கும்போது அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணிட்டு தானே கேட்க முடியும். திடீர்னு போய் எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லும்போது அவருக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறார், தினமும் ஒரு தூதுவளையை கீரையை கொண்டு போய் அவர் தங்கும் இடத்துல வச்சுட்டு வராரு. அப்படி இருக்கின்ற காலத்தில் ஒரு நாள் அந்த ஆற்றை கடந்து தான் போகணும். அந்த ஆற்றுல தண்ணி வெள்ளம் வந்துடுது. அப்போ இவரால் அன்னைக்கு போக முடியல. அதனால் கம்முன்னு வருத்தமாக இங்கே இருந்துடுறாரு. அப்போது அங்கே வந்து உங்களுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் தினமும் நமக்கு கீரை வருமே, இன்றைக்கி தூதுவளை கீரையை காணுமே அப்படின்னு கேட்கும்போது ஆற்றுல வெள்ளப்பெருக்கெல்லாம் வர முடியல சொல்லும்போது அப்புறம் யார் கொண்டு வராங்க நான் அப்படி தான் அவருக்கு தெரியுது, சோமாச நாயன் வந்து நாயனார் தான் வந்து தினமும் கொடுத்துட்டு போகிறாருன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து நண்பர்களாகிறாங்க. இப்படி அவர்கள் இருக்கின்ற பொழுது அப்போ தான் அவர் கேட்குறாரு, சோமாச நாயனார் இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி வேணும்னு என்னென்னும் போது, நீங்கள் தான் சிவபெருமான்ட்ட நேரடியாக பேசுகிறீங்களே, நான் வந்து இந்த சோம யாகம் வளர்க்குறேன்ல, டெய்லி வந்து தினமும் யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அது நன்மையை வந்து உலக மக்களுக்கு கொடுக்குறேன். அந்த மாதிரி யாகம் வளர்க்கின்ற பொழுது சிவபெருமானே நேராக வந்து என்னை ஆசீர்வதிக்கணும், அவருக்கு வந்து நேராக வந்து இந்த யாகத்தினுடைய புண்ணியத்தை அவர் கொடுக்கணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்போது அவர் அப்படியே சரி நான் சிவபெருமான்கிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறார். அதே மாதிரி இவர் யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த இறைவனுடைய உருவமாக வராமல் ஒரு சண்டாளன் உருவத்தில் வந்து 4 நாய்களோடு வராரு. அப்போ அந்தணர் குலத்தில் அந்தணர் வந்து வேதங்கள்லாம் ஓதி வேதியர்கள்லாம் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், அவங்க தெரிச்சு வெளியே ஓடிடுறாங்க, என்னடா நாய் வருதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் மட்டும் அமைதியாக இருந்து வந்தவர் சிவன் என்று கண்டு கொண்டு அவர் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெறுகிறார். அதற்கப்புறம் அவர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய இருந்து சிவ தொண்டு செய்கின்றார். ஒரு காலத்துக்கு அப்புறம் அவர் சிவனோடு ஐக்கியமாகிறார். தினமும் அக்னி வளர்த்து யாகம் செய்கிறது பெரிய விஷயம். அந்த யாகத்தின் வர நன்மையை வந்து உலக மக்களுக்கு கொடுப்பது அதை காட்டிலும் பெரிய விஷயம். இத்தகைய விஷயங்களை செய்ததினாலேயே அவர் 63 நாயன்மார்களில் ஒருத்தராக இருக்கிறார். சிவ தொண்டு சிவனோடு ஐக்கியமானவர் உங்களுக்கு சோமாச மாற நாயனார். அவருடைய திருவடியை நாம் இன்று வணங்கிக் கொள்வோம்.